அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 42 சென்டு அழகிய ஃபார்ம் ஹவுஸோட சேலுக்கு வந்திருக்கிற அழகிய செம்மண் பூமி தான் பார்க்க போகிறோங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா 42 சென்ட்டுங்க. 42 சென்டில் பார்த்தீங்கன்னா சுற்றி கம்பி வேலி போட்டு வச்சுக்கிறாங்க. நல்லா செஞ்சல்லி பூமிங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போர் ஒன்று இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா சின்ன செட் ஒன்று இருக்குதுங்க. பூராமே ட்ரிப்ரிகேஷன் போட்டு வச்சுக்கிறாங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா தோப்பு. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான செடிகளும் வச்சுருக்கிறாங்க. மா, பலா, கொய்யா எல்லா வகையான செடிகளும் வச்சுருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தென்னங்கன்னும் போட்டிருக்கிறாங்க. இதான் போருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதியும் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு 50 சென்ட் லேண்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா மொபைல் ஸ்டார்ட்ரு, CCTV camera எல்லா ஃபெசிலிட்டிஸோடையுமே இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 42 சென்ட்டுங்க. 42 சென்ட்டு மொத்த விலையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு அருமையான லேண்டுங்க. நம்ம எதுவுமே பண்ண வேண்டியதில்லை, எல்லாமே நீட்டாக பண்ணி வச்சுக்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.